பிளாக் டீ கொடுத்தீங்கன்னா நல்லா இருக்கும் எல்லாத்துக்கும்.
கடம்பூரும் பெங்களூர், கடம்பூர் பெங்களூர் இல்ல, பெங்களூர் கடம்பூர் ஆடி பி சி வந்து அந்த இது, இது வந்து பி
அது ஸ்டைலாக இப்படி தான் தொடும். நல்லா தொட்டா நான் நம்மளுக்கு தெரியறதுக்கு மாதிரி. இதுதானே ஸ்டைலாக தொடுறதுல நம்மளுக்கே கன்ஃபியூஸ் ஆயிரும், தொட்டுச்சா இல்லையா அப்படின்னு.
ஹலோ, இந்த போட்டியை தொடர்ந்து ஆடுகளம் ஒன்றில் டைகர் செவன் கடம்பூர், இளஞ்சிட்டு ஏ திருப்பூர் ரெடி ஆகிங்க கோர்ட் நம்பர் ஒன்.
தொடுறத கொஞ்சம் அழுத்தியா தொட்டா பரவாயில்ல.
அதனையும் தொடர்ந்து ஆடுகளம் ஒன்று செந்தூர் டெவலப்மெண்ட்ஸ் ஈரோடு, எதிர்நீச்சல் அரியலூர்.
அந்த பாயிண்ட் இல்லைண்ணா, அந்த பாயிண்ட் அந்த ஸ்கோரோடது. Wait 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 sir.
ஆடுகளம் ஒன்று.
பதிமூணு. நான் பதினாலு அரியலூர், ஐந்து சேலம். பதினான்கு அரியலூர், பதினைந்து அரியலூர், பதினைந்து அரியலூர், சேலம் ஐந்து. நான் அரியலூர் பதினாறு, பதினேழு அரியலூர், ஐந்து சேலம். நன்றி. Cheran Karur Sakthi brother C Anthiyur ready ஆயிக்குங்க. Court பக்கத்தாலே நீங்கள் வந்துடலாம்.
ஆடுகளம் ஒன்றிலே இந்த போட்டியை தொடர்ந்து ரெடி ஆகிங்க டைகர் செவன் கடம்பூர், இளஞ்சிட்டு ஏ திருப்பூர். ஆடுகளம் ஒன்று. அதனையும் தொடர்ந்து லீக் சுற்று போட்டி செந்தூர் டெவலப்மெண்ட்ஸ் ஈரோடு, எதிர்நீச்சல் அரியலூர்.
சூப்பர் அசோக். அவ்வளோதான், ரெண்டு நிமிஷம் ஃபைவ் மினிட்ஸ் சொல்கிறீங்க. மூணு ஒன்று, அவ்வளோதான். கரெக்டான டைம் தான். பத்து நிமிஷம் கொடுத்தா பதினோரு. சேரன் கரூர், அதனை எதிர்த்து சக்தி பிரதர் சி அந்தியூர். வாங்க கோர்ட்டுக்கு வந்துருங்க. கோர்ட் நம்பர் டூக்கு வந்துருங்க. சேரன் கரூர் சக்தி பிரதர் சி அந்தியூர் வந்துருங்க, வாங்க. சேரன் கரூர். சரி சார், சரி சார்.
இருபத்தி மூன்றுக்கு ஐந்து முன்னிலை ஆறு. நான் சேலம் வந்து ஒரு பாயிண்ட் ஆறு மொத்தம். இருபத்தி மூன்றுக்கு ஆறு. சேலம் மேலும் ஒரு வெற்றி புள்ளி. எண்ணிக்கை ஏழு. இருபத்தி மூன்றுக்கு ஏழு. Cheran Karur Sakthi brother C Anthiyur வந்துருங்க. ஒரு ஊக்கப்புள்ளி. அரியலூர் இருபத்தி நான்கு. அரியலூர் இருபத்தி நான்கு.
ஐந்து மூன்று. சக்தி பிரதர்ஸ் ஐந்து, தென்காசி மூன்று.
ஆட்டத்தின் குறுக்கீடு, ஆட்டத்தின் குறுக்கீடு, முதல் குறுக்கீடு. சார் வந்துருங்க. Cheran Karur Sakthi brother C Anthiyur வாங்க. ரெண்டு டீமுமே வந்துடலாம் களம் இரண்டுக்கு.
கடைசி ஐந்து நிமிட ஆட்டம். புள்ளிகள் இருபத்தி ஏழு, நான் அரியலூர் இருபத்தி ஏழு, சேலம் எட்டு, எட்டு, இருபத்தி ஏழுக்கு எட்டு. கடைசி நான்கு நிமிட ஆட்டம். புள்ளிகள் முப்பதுக்கு எட்டு, முப்பத்தி மூன்று. வாங்க சேரன் கரூர், அதனை எதிர்த்து சக்தி பிரதர் சி அந்தியூர். கடைசி மூன்று நிமிட ஆட்டம். ஆடுகளம் இரண்டில், ஆடுகளம் இரண்டில் அரியலூர் முன்னிலை முப்பத்தி மூன்றுக்கு ஒன்பது, முப்பத்தி மூன்றுக்கு பத்து. கடைசி இரண்டு நிமிட ஆட்டம். பத்து அரியலூர் முப்பத்தி மூன்று. வந்துருங்க Cheran Karur Sakthi brother C Anthiyur. Cheran Karur Sakthi brother C Anthiyur வாங்க. கடைசி ஒரு நிமிட ஆட்டம். ஆடுகளம் இரண்டில் கடைசி ஒரு நிமிட ஆட்டம். ஆட்டத்தின் இரண்டாவது குறுக்கீடு, இரண்டாம் பகுதியில் இரண்டாவது குறுக்கீடு. சார் இரண்டாவது குறுக்கீடு முடிந்தது. அசோக் சார்.
வந்துடுங்க. சேரன் கரூர் அதனை எதிர்த்து சக்தி பிரதர் சி அந்தியூர். வாங்க, ரெண்டு டீமுமே வந்துருங்க. டைம் முடிஞ்சது, மேட்ச் முடிஞ்சது. வாங்க, உள்ள வாங்க. Cheran Karur, Anthiyur C, Sakthi brothers Anthiyur Vs Karur. வாங்க பார்க்கலாம், ரெண்டு டீமுமே வாங்க, குயிக்கா வாங்க, விரைவா வாங்க. ஆட்டம் முடிவுற்றது. அரியலூர் அணி வெற்றி பெற்றதாக அறிவிக்கப்படுகிறது. உடனடியாக களம் காணும் அணிகள் சேரன் கரூர், சக்தி பிரதர் சி அந்தியூர். வாங்க.